அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். என்னடா தொண்டை கட்டி போச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுக்கு காரணம் நேற்று வந்து ஏழாம் தேதி பழனியில் நடந்த அந்த சட்டப்பயிற்சி வகுப்பு தான். எப்பா அந்த சட்டப்பயிற்சி வகுப்பில் இப்படியா நீ தொண்டையை போட்டு கத்துன, இப்படி எந்த தொண்டை கெட்டு போச்சு அப்படின்னு கேட்கலாம். இல்லை, நம்ம வந்து அந்த வகுப்புக்கு முதல் நாளே நம்ம அங்கே போக வேண்டிய சூழ்நிலை, அதனால் நம்ம அங்கே போயிருந்தோம். உறவுகளோடு நம்ம கலந்து பேசி சில மகிழ்ச்சியை வெளிப்படுத்தின தருணங்கள் நிறைய உறவுகளுக்கு நம்ம வந்து கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட்டம் நடக்கும்போது நம்ம பேசி சொல்யூஷன் சொன்னப்போ நிறைய விஷயங்களை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்மளுடைய குரல் இந்த அளவுக்கு மாறிப்போச்சு. சரி, இருக்கட்டும். ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்துவதற்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியை குறித்து நம் சேனல்ல பேசுவது வழக்கம் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது நாளாக நம்ம அந்த பழனி நிகழ்ச்சியை வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தோம். இருபது நாளாக வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணியிருந்தோம். ஏன்னா கடந்த டிசம்பர் பதிமூன்றாம் தேதி பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தை நம்ம டீம் கலாய்வு செய்த அந்த நாள்ல இருந்து பழனியில ஒரு ஆர்டிஐ வகுப்பு போடணும் அப்படிங்கிற திட்டமிடல் வந்து நம்ம பண்ணி அதை குறித்து நம்ம வந்து ஒவ்வொன்றாக அறிவிப்பு வந்து நம்ம செய்திருந்தோம். பழனியில வந்து எந்த இடத்துல வந்து இந்த வகுப்பு நடக்கும், எப்படி நடக்கும், யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறத கிட்டத்தட்ட அந்த ஆர்டிஐ வகுப்பை மெயின் பண்ணி எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு அஞ்சாறு வீடியோ போட்டிருப்பேன். அதை தாண்டி நமக்குள் நாம் சரவணன், ஒரு நம்ம ஏதாச்சும் செய் காளி, நம்ம தம்பி தனிவருண் சுரேஷ், இந்த மாதிரி யூடியூப் சேனல் எல்லாமே பழனி அந்த வகுப்பை குறித்து நம்ம பேசியிருக்கோம். ஸோ இந்த இருபது நாளாக நம்ம ப்ரொமோட் பண்ணது மட்டும் இல்லை, அங்கே ஆர்கனைஸ் பண்ண டீம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க வால்பேப்பர் அடித்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வால்பேப்பருக்கு மேலே அடித்து அவங்க பழனி நகரம் ஃபுல்லாக ஒட்டினாங்க. அது ஒரு ப்ரொமோட்டு. அது மட்டும் இல்லை, சமூக வலைதளங்களில் நிறைய உறவுகள், நம்ம ஆர்டிஐ சார்ந்த உறவுகள் அதை பகிர்ந்து ஷேர் பண்ணதுனால நிறைய மக்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாச்சு. நாம் நினைச்சது என்ன அப்படின்னா ஒரு இருநூத்தி ஐம்பது பேருக்குள்ளே தான் வருவாங்க அப்படின்னு நம்ம திட்டமிடல் பண்ணி தான் இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அண்ணன் சித்திரை செல்வன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவங்க வந்து முன்னெடுத்தாங்க. அண்ணன் வந்து இந்த வகுப்பை குறித்து ஆரம்பத்தில் என்கிட்ட பேசும்போது ஆஹ் இந்த வகுப்புல வந்து நம்ம இதெல்லாம் பண்ணுறோம் அதெல்லாம் பண்ணுறோம்னா அவர் டிஸ்கஷன் வந்து அதிகமாக பண்ணவே இல்லை. ஆஹ் ஏன்னா வந்து ஒரு வகுப்பு நடத்துறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செலவு செய்தால் போதும். தங்குவதற்கான ஒரு இருப்பிடம், நான் இப்போ நாங்கள்லாம் முதல் நாளே போகிறோம்னா தங்குறதுக்கு ஒரு இடம், ஆஹ் சாப்பிட்றதுக்கு ஒரு சாப்பாடு, இது மட்டும் ஓகேண்ணே, இது மட்டும் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அங்கே போனால் எங்கள்கிட்ட கன்சல்டிங் பண்ணாத நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுருந்தார். ஐயையோ, பார்த்தோன்னு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ஆனா என்ன இதெல்லாம் அப்படின்னு வியந்து போற அளவுக்கு அந்த நிகழ்ச்சியை அவர் பிரம்மாண்டமா அவரும் அவருடைய மைத்துனர் அண்ணன் நரேஷ் அவங்களும் ஆஹ் அண்ணன் கருப்புசாமி அண்ணன் அவங்களும் அங்க இருக்கக்கூடிய அவருடைய நட்பு வட்டங்கள் நல்ல ஒரு முன்னெடுப்பு உழைப்பின் காரணமாக இந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு சக்சஸ் நிகழ்ச்சியா மாத்துனாங்க. நாங்க முதல் நாளே ஈவினிங் போயிட்டோம். போனா போனப்பவே நான் ஈவினிங்லாம் அங்கே வந்துருவேன்னு நம்ம எந்த வீடியோவும் சொல்லலை, உறவுகள்கிட்ட வந்து நம்ம பேசலை. நாங்கள் வேற ஒரு நிகழ்ச்சிக்காக பிளான் திட்டமிடல் பண்ணியிருந்தோம். முதல் நாள் நைட்டை வந்து நம்ம அதுக்காக செலவிடணும் அப்படின்னு திட்டமிடல் பண்ணியிருந்தோம். அதை நம்ம எங்கேயுமே சொல்லலை. ஆனால் அதுக்கே கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு இங்கேருந்து ஏழு ஏழு அஞ்சு மொத்தம் பன்னெண்டு பதிமூணு பேர் நாங்கள் ஆர்டிஐ டீமு. அதை தாண்டி நெருங்கி ஒரு பதினேழு பேர் பக்கம் வந்துட்டாங்க. மொத்தம் அன்னைக்கு நைட்டு மட்டுமே முப்பது பேர் ஆகிப்போச்சு. இந்த முப்பது பேருக்கு நைட்டு உணவு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் சைவ உணவகத்தை கூட்டிட்டு போயிட்டு யார் யாருக்கெல்லாம் என்ன வேணுமோ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி முதல் நாள் நைட்டே பிரம்மாண்டமா செஞ்சுட்டாரு அண்ணன். அதை முடிச்சுட்டு எல்லாரும் வந்து மண்டபத்துல வந்து நம்ம உறங்கி நம்ம எழுந்ததுக்கு அப்புறம் காலையில சாப்பாடு எல்லாருக்கும் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாங்க. மண்டபத்திலே சமைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணி பண்ணிட்டாங்க. காலை விடியும் போது நிறைய உறவுகள் வந்து வந்துட்டாங்க. விடியும் போது நைட்டு பஸ் ஏறி இங்க வர்ற உறவுகள் நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலை உணவே எனக்கு தெரிஞ்சு நூற்றம்பது பேருக்கு மேலே ஆயிடுச்சு காலை உணவு சாப்பிட்றது. ஸோ அதுக்கு அண்ணன் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். உண்மையிலே சத்தியமா நான் இந்த மாதிரிலாம் ஒரு வகுப்பு நடக்குமாங்கிறதெல்லாம் கற்பனை பண்ணி கூட பார்க்கணும், அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. நகரத்துல பழனி நகரத்துல ஒரு ஆறு இடத்துல பெரிய பேனர் பிளக்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. ஆர்டி விழிப்புணர்வு பயிற்சி அந்த பிளக்ஸ் ஏற்கனவே முந்நூறுக்கு மேல நோட்டீஸு. அது போக அந்த மண்டபத்தின் வாசல்ல ஆஹ் ஒரு ரெண்டு பிளக்ஸ், எதிர்க்கு எதிர்க்க ரெண்டு பிளக்ஸு, அந்த மண்டபத்துக்கு என்ட்ரன்ஸ்ல ஒரு பிளக்ஸு, மண்டபத்தோடைய உள்ள உள் நுழையில பார்த்தீங்கன்னா ஆர்ச் மாதிரி ஸ்கொயர் பிளேட்ல ஸ்கொயரா ரெடி பண்ணி இங்கிட்டு ஒரு பிளக்ஸ் இங்கிட்டு ஒரு பிளக்ஸ் அசத்திட்டார் பயங்கரமா. உள்ள பிளக்ஸுக்கு மட்டுமே அவர் எவ்வளோ செலவு எவ்வளோ செலவு பண்ணான்னு தெரியல. ஆனா என்னன்னா ஒரு நடிகர் ஒரு அரசியல்வாதி வர்றதுக்கு கூட இந்த அளவுக்கு வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க இந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுமா அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஆனா நடத்துற நிகழ்ச்சியை சிறப்பா நடத்திடணும்னா அப்படின்னு சொல்லுவார். எனக்கு என்ன சொல்றது இல்லை, எங்க டீம்ல வந்து ஹக்கீமே என்ன சொல்றாரு, என்னங்க இவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. ஏன்னா செலவு பண்றதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து தேவையற்ற செலவுகள் வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா இந்த அளவுக்கு அண்ணன் பயங்கரமா செலவு பண்ணியிருந்தாங்க நம்ம சித்திரை செல்வனும் நரேசன் எல்லாம் சேர்ந்து. அப்ப நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பட்டாசு பத்த வச்சாங்க.
கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷத்துக்கு மேல வெடிச்சிச்சு. வெடிச்சா ஒரு வெடி கூட டஸ்ஸு புஷ்ஷுன்னு சத்தம் கேட்கவே இல்லை. மட்டார் டபார் பட்டார் டட்டார் அந்த ஏரியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு பட்டாசு கொஞ்சம் கொளுத்தி விட்டாரு. கொளுத்திட்டு உள்ள போனோம். ஆஹ் உள்ள போனா ஒவ்வொரு நிகழ்வும், அதாவது பார்த்தீங்கன்னா நுழைவு கார்டு, ஐ ஐடி கார்டு வர்றவங்களுக்கெல்லாம் ஐடி கார்டு ரெடி பண்ணிட்டாங்க. ஐடி கார்டு அவங்க பேர் ஏற்கனவே போட்டு அவங்கள வர்றவங்களை பூரா பேர் எழுதி அவங்க முன்னாடியே யாரெல்லாம் வர்றாங்கிறதெல்லாம் அண்ணன் வந்து ரெடி பண்ணிட்டாரு. அப்போ ஃபர்ஸ்ட் கவுண்டிங்ல அண்ணன் என்ன சொன்னார்னா, ஆனால் கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே ஃபர்ஸ்ட்ல வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் நாங்கள் நினைச்சோம். இரநூத்தம்பது நாங்கள் நினைச்சோம். ஆனால் அங்கே வகுப்புக்கு வந்தவங்க எத்தனை பேர்னா முந்நூற்றி முப்பது பேர் கவுண்டிங் மட்டும் வந்திருந்தவங்க. அதில் கவுண்டிங் பதியாதவங்க நெருக்கி முப்பது நாற்பது பேர் இருந்தோம். எனக்கு தெரிஞ்ச அந்த வகுப்புல முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது பேர் குறைஞ்சபட்சம் கலந்துக்கிட்டோம். அங்க உட்கார்ந்த இடத்துல சேரே இல்லை. இதுல வெளியில அன்னை ஒரு நூற்றம்பது சேரை இரநூறு சேரை வெளியில வாங்கிட்டு வந்து சொன்னாங்க. மண்டபத்துல அல்லாத சேரை வெளியில இருந்து சேரை வந்து அன்னை இறக்கி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையில அந்த அரங்கமும் நிறைஞ்சிருச்சு. அரங்கத்துக்கு சைட்ல இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லயும் சேர் போட்டாங்க. வெளியிலையும் நிறைய நபர்கள் நின்றுட்டே இருந்தாங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் உண்மையிலே நினைச்சு கூட பார்க்க முடியல. அதுல என்ன எங்களுக்கு ஒரு சிறப்பு அப்படின்னா, அங்க வந்திருந்த அந்த முன்னூத்தி ஐம்பது பேர்ல எண்பது சதவீதம் பேர் புதிதாக அந்த வகுப்புக்கு வந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே அந்த சட்டத்தை சொல்லி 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 கொடுத்த நபர்கள் நம்ம கூட பயணிக்கிற விட புதிய நபர்களுக்கு அந்த சட்டத்தை நம்ம கடத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி இருக்குல்ல, அது எங்களுக்கு பெரிய திருப்தியா இருந்துச்சு. அப்புறம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரவேற்பு நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாத செயல் அவங்க பண்ணியிருந்ததெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேலண்டர், அதுல பார்த்தீங்கன்னா காசி மாயனுடைய படத்தை சென்டர்ல போட்டு எங்களை எல்லாம் சைடில் போட்டு அது ஒரு பிரம்மாண்ட அசத்தல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை,
எங்களுடைய பயிற்சி வகுப்பு எந்த நகரத்திலும் இல்லாத ஒரு சிறப்போடு இங்க இருக்கிறது. பொதுவா நான் மதுரையில கூட நம்ம ஒரு ஃபைல் கொடுப்போம், ஒரு நோட்டு கொடுப்போம், ஒரு அதிகபட்சம் ஒரு நபருக்கு நாங்க ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா செலவு பண்ணுவோம். இன்னைக்கு நீங்க வந்திருக்க அனைவருக்குமே செய்திருக்க ஏற்பாடை பாருங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்காக பதித்த இந்த தினசரி காலண்டர் ஒண்ணு கொடுக்க போறோம். கைத்தட்டுங்க தலைவா.
வீட்டுல இருக்கும்போது டெய்லியும் பார்க்கணும். பார்க்கும்போது ஆஹா பழனிக்கு போனோம்னா இன்னைக்கு ஒரு காரியம் இந்த ரெடி பண்ணிருக்கு. நீங்க ஏதோ காலண்டர் எடுத்துக்கூடாது, ஒரு மனு போட்டுடணும், ரெண்டு மனு போட்டணும்னு பிரிக்கணும். ரைட்டா? ஆமா.
கோயிலுக்கு போகணும்னு.
இப்போ உங்களை வந்து இங்கே கூட்டிட்டு வந்துட்டோம், யாரையும் பழனி முருகனை பார்க்க விடாம பண்ணிட்டோம் இல்லையா? அதற்காக உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான பெரிய பஞ்சாமிர்த பாக்ஸ் ரெடி பண்ணிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் எங்களுடைய அப்பன் பழனி முருகனுடைய விபூதி குங்குமம், உங்களுடைய பிரசாதத்தையும் நாங்க வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பைய உங்களுக்கு அப்படியே வந்திருக்கு எல்லாருக்குமே தரப்போறோம். அது போக நீங்க மார்க்கெட்லாம் போகும்போது இங்க பாருங்க, ஆர்டிஐன்னு போட்ட கட்டப்பையோட தான் போகணும். குறிப்பா அரசு அலுவலகத்துக்கு இந்த பையனை தான் எடுத்துட்டு போகணும். நீங்க அரசு அலுவலகத்துக்கு மனு மனு எல்லாம் செய்ய போகும்போது இந்த பையை கொண்டு போகணும். எல்லாம் இப்படி போகணும். இப்படி போனா தான் இதுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆகவே நண்பர்கள் கட்டப்பையை மறக்காம நீங்க எங்க எடுத்துட்டு போங்க, அரசு அலுவலகங்களுக்கு எடுத்துட்டு போய். இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு நாங்க கொடுக்கக்கூடிய என்னன்னு கேட்டீங்கன்னா சான்றிதழ். ஏதாவது ஒரு அட்டை எடுத்தா நீங்க போய் ரூம்ல போய் பீரோல வச்சுக்கிடுவீங்க. இது வந்து சான்றிதழ். இந்த சான்றிதழை நீங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா அரசு அலுவலகத்துக்கு போயிட்டு போயிட்டு வரணும். அந்த ஏற்பாட்டுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே நீங்க பேப்பர் எல்லாம் கொண்டு போறதுக்குள்ள பைய மார்க்கெட்டுக்கு வேணாம், நீங்க வந்து அரசு அலுவலகத்துக்கு கொண்டு போங்க. சரியா?
கட்டப்பை அடிச்சிருந்தார். கட்டப்பை வந்தவங்க எல்லாருக்கும் கட்டப்பை கொடு, கட்டப்பை கட்டப்பை மட்டும் இல்லை, சின்ன பை எல்லாத்தையும் மிக பிரம்மாண்டமா பண்ணி, அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு டைரி என்னென்னமோ பண்ணி பஞ்சாமிர்தம் அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயங்களை அண்ணன் சிறப்பாக வந்து சித்திரை செல்வன்னு ஒரு மாநாடு நடத்துகிற மாதிரி மிக அற்புதமாக நடத்தி விட்டுட்டாங்க. நாங்கள் போன எங்களுக்கும் சரி, நான் அக்கிம் தியாகராஜன் ஞானசேகரன்லாம் அப்படியே வாயில கை வச்சுட்டு உட்காந்துருந்தோம். என்னடா இப்படி ஒரு நிகழ்ச்சியா, இந்த நிகழ்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இதுக்கப்புறம் யாரு பிரேக் பண்ண போறா அப்படின்னு அக்கிம் சொன்னாரு. இல்லைங்க, பிரேக் பண்ற கால் இருக்கு. யாரு? இவங்க தான். மறுபடியும் இவங்களே இந்த நிகழ்ச்சி பிரேக் பண்ணாதான் உண்டு, மற்றபடி எங்கேயும் இது போன்ற நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்களே பேசிக்கிட்டோம். ஸோ அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமா வந்திருந்தவங்களும் சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும், அஞ்சு மணிக்கு நாங்கள் நிகழ்ச்சி முடிச்சோம். அது வரைக்கும் ஒரு சேர் கூட காலி இல்லை. ஒருத்தனை ஒரு இடத்துல பத்து நிமிஷத்துல பிடிச்சி உட்கார வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதுல கட்சிக்காரங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு சில கட்சிக்காரங்க வந்தாங்க. அவங்க சொன்ன ஃபீட்பேக்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், ஏங்க ஒருத்தனை இந்த கட்சிக்கு நாங்க வந்து கூட்டி சேர்க்கப்பட்ட பாடு எங்களுக்கு தெரியுங்க. ஆனா நீங்க நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு புள்ள எந்திரிச்சு போலேங்க, அவ்வளோ அழகா நீட்டு அந்த வகுப்பை நீங்க சிறப்பா நடத்தி விட்டீங்க அப்படின்னு அவங்க ஃபீட்பேக் சொல்லிட்டு போறாங்க. உண்மையில இதுதான் ஒரு மகத்தான ஒரு மாபெரும் வெற்றி.
இதை மட்டும் இல்லை, பழனி மண்ணில் ஏற்கனவே தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிற ஒரு சில நபர்களையும் நம்ம சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அருமை அண்ணன் பாலு அப்படிங்கிற ஒரு நபரை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அவர் பார்க்க தப்பா துண்டு தான் இருப்பார், ஆனா பயங்கரமான வேலை பார்த்துருக்காரு அங்கே பழனி பகுதியில். அவரு நம்மளோட இப்ப ஜாயின் பண்ணி அந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ளும்போது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருந்துச்சு. நிகழ்ச்சிக்கு வந்து ஐயா மகேந்திரன் ஐயா, நகர காவல் ஆய்வாளர் அவங்க வந்திருந்தது. மற்ற நிறைய உறவுகள் வந்து வந்திருந்தது. நிறைய பேரை வந்து அவங்க சிறப்பு அழைப்பாக கூப்பிட்டிருந்தாங்க. நம்மளும் ஆஹ் போயிருந்த அந்த நிகழ்வுகள்ல ரொம்ப திருப்தியான ஒரு நிகழ்வு வந்து மதியம் மூன்று வகை சாப்பாடு, வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி சாதம், அது போக பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், அது ஸ்வீட்டு, ஊறுகாய், தயிர் பச்சடி, ஆஹ் சொல்ல வார்த்தை இல்லைங்க, அவ்வளவு அருமையா பண்ணியிருந்தாங்க. என்னன்னா இவ்வளவு புகழ்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா இந்த ஒரு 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 பொதுநலத்திற்காக ஒரு விஷயத்தை இவ்வளவு தூரம் செய்யணும் அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடியவங்க ஆயிரத்துல ஒருத்தருங்க, ஆயிரத்துல ஒருத்தர். அதுவும் பழனி மண்ணின் மைந்தர்கள் இதை முன்னெடுத்து செஞ்சிருக்கிற ரெண்டு பேரு, நரேஷ் அண்ணனுக்கும் சித்திரைச்செல்வன் அண்ணனுக்கும் மனமார்ந்த நன்றி. அதுலயும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சித்திரைச்செல்வனை வேற லெவலு நிறைய நகர்த்தி விட்டாரு. காலையில எங்களெல்லாம் நரேசனை வந்து அவருடைய தோப்பு கூட்டி போனார். அவரு தோப்பு கூட்டி போனா அங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அங்க ஷேர் பண்ணோம். சித்திரைச்செல்வன் அவங்க வீட்டுக்கு கூட்டி போனாங்க. இந்த பழனி நிகழ்ச்சி வந்து ஏதோ ஒரு நான் பிக்னிக்கு போன மாதிரி ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதை தாண்டி ஒரு நல்ல விஷயத்தை மக்கள் மத்தியில கடத்தியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான திருப்தி. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்க எல்லாரையுமே நாங்க எங்க டீம் யாரு, நான் நான் கிம் ஞானசேன, தியாகராஜனை, ஆஹ் காளி, தனியொரு சுரேஷ், நம்ம கார்த்தி, சரவணன், உப்பூர் சரவணன், நம்ம தம்பி அருள்வேடி, இன்னும் தங்கவேலன், பொள்ளாச்சி தங்கவேலண்ணன், ஆஹ் அண்ணாதுரைண்ணன், ஆஹ் நம்ம மகேஸ்வரனை, சொல்லிக்கிட்டே போகலாம் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம டீம் அவ்வளோ டீம் வந்துருந்தாங்க, கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேலே. இவங்க எல்லாம் நம்ம வந்து வந்திருந்த உறவுகளுடைய குறைபாடுகளை கேட்டு அவங்க எல்லாருக்கும் நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கும் ஆலோசனை பண்ணி ஆறரை ஏழு மணி வரைக்கும் நாங்கள் அந்த மண்டபத்தில் நின்று அதை வந்து முடித்து விட்டு வந்தோம். ஆஹ் நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது மணி பத்து மணி கிளம்புனோம். நைட்டு சாப்பாடு எங்களை சாப்பிட வச்சு தான் அனுப்புனார். அன்னைக்கு நைட்டு சாப்பாடும் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு அங்கேயே நின்றோம். அந்த இருபது பேருக்கு நைட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து தான் அனுப்புனாரு. ஆஹ் விவரிக்க வார்த்தையே கிடையாது, அந்த அளவுக்கு அன்பும் பாசமும் கொண்ட உறவுகள் அவங்க. இதை இதனால அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஏன்னா இவ்வளவு நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்க சொன்னது என்னன்னா,
உங்க பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, அதை முடிச்சுட்டு அடுத்தவங்களையும் பக்கத்து வீட்டையும் பாருங்க, பக்கத்து தெருவை பாருங்க, பக்கத்து நாட்டை பாருங்க. நம்ம ஊர் நல்லா இருக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் முடிவு எடுத்தீங்கன்னா மாத்த முடியும். நான் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டேன். எங்க மாவட்டத்தை மாத்துறதுக்கு இன்னும் ஒரு மூணு வருஷத்துல மாத்துறதுக்கு நான் தொண்ணூறு பர்சன்ட் பாடுபடுவேன்னு இதன் மூலம் உறுதி சொல்றேன். எனக்கு முன்னாடியா இருக்கிறது Common Man YouTube channel Murugesan மட்டும்தான். முருகேசன் வீடியோ எல்லாரும் பாருங்க. ஒரு வீடியோ, பழைய வீடியோ, ஒரு வீடியோ எல்லாமே பாருங்க. நீங்க பார்க்க பார்க்க வேற நாடகம் பார்க்க மாட்டீங்க, சினிமா பார்க்க மாட்டீங்க. நான் ஒரு படம் விடாம சினிமா பார்ப்பேன். எல்லா தேட்டர்லயும் என்னை பார்ப்பேன், லோக்கல்ல இருக்கிறவங்க எல்லாமே. நான் இந்த ஒரு ஆறு மாசமா முருகேசன் வீடியோ மட்டும்தான் பாக்குறேன். அதே மாதிரி காளியண்ணா வீடியோ மட்டும்தான் பாக்குறேன். நைட்டு வீட்டுல இருக்கா, வீட்டுல அங்க இருந்து சண்டை புருஷன் முன்னாடிக்கு நீ இந்த இதுவே பார்த்துட்டு இருந்தா நீ என்ன வேற எதுவுமே பார்க்க மாட்டியா, தொழிலை பார்க்க மாட்டியா?
வேற எதையுமே பார்க்காத அந்த வீடியோ மட்டும்தான் எனக்கு முழு நேரமா பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் இதுல நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்கு. நீங்க எல்லாரும் நல்ல விஷயத்தை யூடியூப்ல பாருங்க. நம்ம முருகேசன் வீடியோ, காளி அண்ணா வீடியோ, நமக்கு நம்ம சரவணா வீடியோ இருக்கு, தம்பி சுரேஷ் அண்ணா வீடியோ இருக்குது, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வீடியோ முழுக்க முழுக்க பாருங்க. நான் போய் முருகேசனை பார்த்தப்ப ஒரு அவரை கூப்பிட்டு வரேன்னு சொல்றப்ப நான் ஒரு ரொம்ப மனவேதனையோட போனேன். நான் முருகேசன் சொன்ன தீபாவளி அன்னைக்கு, இப்ப போன தீபாவளி அன்னைக்கு சொன்னாரு, தம்பி நான் இருக்க நீ பயப்படாதீங்கன்னு நீ இருக்குன்னு சொன்னாரு. ஆனா அவர் அதுக்கு முன்னாடி மறுக்க தொடர்பு கொள்ள முடியல. நேர்ல வீட்டுக்கு போய் அவரை பார்த்து அவரை பார்த்ததுமே அந்த பிரச்சனை முடிஞ்ச மாதிரி ஆனா முடிச்சு கொடுத்துட்டாரு. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் முடிச்சு கொடுத்துட்டாரு. எனக்கு வழி தெரியாம போனேன். ஆனா முருகேசன் வீடியோ மறுக்க அதுக்கு பின்னாடி பார்க்க பார்க்க எல்லாத்துக்கும் வழி அவரே சொல்லியிருக்காரு. இது நம்ம அவரை பார்க்கணும்னு இல்லை, அவர் வீடியோ பார்த்தாவே போதும். கண்டிப்பா அவங்க வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் வந்திருக்க ரொம்ப நன்றி.
எல்லாத்துக்கும் இனிய மாலை வணக்கங்க. எங்களுடைய சம்பவத்தை நானும் கொஞ்சம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுல மெயின் ஹீரோ வந்து Common Man யூடியூப் சேனலோட மிஸ்டர் முருகேசன் அவர்கள் தான். ஏன்னா ஆஹ், எனக்கு ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, அதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற வழிமுறை எனக்கு எதுவும் தெரியல. சரி, அப்போ இதை பத்தி ஏதாவது நெட்ல தேடணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காவே Common Man யூடியூப் நம்ம என்னுடைய சார்ந்த சிவில் மேட்டரை வந்து நான் செக் பண்ணும்போது Common Man யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் ஆகுது. அப்போ அவங்க சப்ஸ்கிரைபர் பண்றோம், வாட்ஸ்அப்ல வந்து இவங்க ஆஹ், பதில்கள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலயும் மெம்பர் ஆகும். ஆஹ் எனக்கு எப்படி வந்து மனு போடுறது அப்படின்னு தெரியல. உடனே அவரு அவருடைய ஸ்டேட்டஸ்லேயே Common Man யூடியூப்லயே வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்கிரிப்ஷனும் அவங்க கீழே வந்து எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. இப்போ உங்களுக்கு என்ன என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான வீடியோ கம்ப்ளீட் இந்த நேரத்துல நீங்க எப்படி வந்து அணுகணும், எப்படி வந்து மனு போடணும், ஆஹ் எந்தெந்த மாதிரி நீங்க அணுகுமுறைகளை வந்து கையாளணும் அப்படிங்கிற எல்லா கம்ப்ளீட் டீடைல்ஸும் அவரு Common Man யூடியூப் சேனல்ல வந்து தெளிவா சொல்லியிருப்பாங்க. அண்ணன் ஆஹ் அண்ணனை வந்து உண்மையிலேயே மறக்க முடியாது. எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்திலும் ஒரு செயின் லிங்க் தான். ஒவ்வொருத்தரோட தொடர்புகள் வந்து செயின் லிங்க் மாதிரி தான். எங்களுடைய பிரச்சனை வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆஹ் உண்மையிலே சொல்ல போனா மிகப்பெரிய நன்றியை வந்து அண்ணனுக்கு தெரிவிக்கணும் இந்த நேரத்துல. ஆஹ் என்னுடைய பிரச்சனை தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எனக்கு அது மிகப்பெரிய வந்து ஆஹ் விஷயம். ஆஹ் இவருடைய யூடியூப் பாக்குறேன், கலாய் வந்து எனக்கு வந்து சொல்லியிருக்காரு. பிஓ ஆபீஸ்க்கு வந்து நான் என்னுடைய உரிமை சான்று கேட்கிறேங்க. அதாவது இபி ஆபீஸ்ல இபிக்காக வந்து மனு கொடுக்குறேன். எனக்கு ஒருத்தர் அப்போஸ் பண்ணி ம- இவங்களுக்கு வந்து இபி கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு கால் புரட்சியில பண்றாரு. அப்புறம் எனக்கு இது என்ன பண்றது அப்படின்னு தெரியல. நான் போய் இபி ஆபீஸ்ல கேட்கிறேன், ஏங்க என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியா இருக்கு, ஏன் வந்து ஆஹ் இது தரமாட்டீங்க, கனெக்ஷன் தரமாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீங்க வந்து உரிமை சான்றை வாங்கிட்டு வாங்க, இது ஒரு பாக்கி இருக்கு, அப்பதான் வந்து உங்களுக்கு நான் இபி கனெக்ஷன் கொடுக்க முடியும் அப்படின்ட்டாரு. அப்படின்னா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட வாங்கணும், விஓட்ட போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாரு. விஓ கிட்ட போறேன். விஓ என்னங்கிறாரு, நீங்க தாசில்தாரை போய் பாருங்க, நான் தர முடியாது அப்படிங்கிறாரு. எங்க ஊருக்கு நீங்க தான் விஓ, நான் தாசில்தார் ஏன் போய் பார்க்கணும், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அரசியல்வாதி எனக்கு ஒரு உள்ளீடு, இதை நீங்க வந்து அவருக்கு தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கட்டளை இட்டாரு. அவங்க வந்து பயந்து நான் வந்து ஆஹ் இதை பண்ண முடியாதுங்க, நீங்க போய் தாசில்தாரை பாருங்க அப்படிங்கிறாரு. ஆஹ் எனக்கு ரொம்ப மனசோர்வாயிடுச்சு. இது என்னடா இப்படி இருக்கு, யாரை போய் பாக்குறது, என்ன பண்றது, ஆஹ் இந்த விஷயத்த நம்ம எப்படி நம்ம எதிர்கொள்றது, அப்ப வந்து இந்த இந்திய அரசாங்கம் இப்படித்தான் இருக்குமா, நம்ம ஒரு சாதாரண மனிதன் எப்படி வந்து இதுல இருந்து நம்ம மீண்டு வர்றது அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த சமயத்துலதான் வந்து என்னுடைய யூடியூப்பை செக் பண்றேன். அப்ப வந்து கலாய்வு செய்யலாம், கலாய்வு செஞ்சு நமக்கான ஆவணங்களை நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யூடியூப்ல பாக்குறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் செக் பண்ணேன். ஓகே, அப்ப இதே மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நான் இது போடுறேன், ஆர்டிஐ பண்றேன். எனக்கு வந்து உரிமை சான்று வேணும், மேற்கொண்டு விஓ ஆபீஸ கலாய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐ போடுறேன். ஆர்டிஐ போட்ட ஒரே வாரத்துல எனக்கு ஃபர்ஸ்ட் வந்தது உரிமை சான்று வித் அப்ரூவோட கலாய்வு. ஆஹ் அந்த அப்படியே சொன்ன மாதிரி ஹக்கீம் என்ன சொல்லியிருப்பாரு, நீங்க சும்மா இந்த வேலையை செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்கா அதுவே வருங்கிற மாதிரி சேம் அதே மாதிரிதான் வந்துச்சு. நான் கலாய்வும் என்னோட உரிமை சான்றையும் கேட்டுதான் நான் வந்து ஆர்டிஐ பண்ணேன். இமீடியட்டா அந்த உரிமை சான்றை கொடுத்தாங்க. ஆஹ் என்னுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆச்சு. என்னோட இபி பிரச்சனையும் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அது இல்லாம அது தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கும் வந்து அவருடைய ஆஹ் யூடியூப் சேனல் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. மிக்க நன்றி. இந்த தருணத்துல இந்த பதிவு உங்களுக்கு நான் சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த யூடியூப் சேனல் ரொம்ப.
ஒரு அரசு அலுவலகத்துல ஒரு விஷயத்தை பெறுவதற்கு நான் போகும்போது அவ்வளவு தூரம் அலக்கழிக்கப்பட்டேன். ஆனா உங்களை வந்து சந்திச்ச சந்திச்சதுக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் அசால்ட்டா நடக்க ஆரம்பிக்குது. அப்படிங்கிற போது எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இந்த சட்டத்தை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு மதிப்பு மரியாதை நமக்கு இருக்கு. ஆக நம்ம லஞ்சம் கொடுத்து ஒவ்வொரு வேலையும் இங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் லஞ்சம் கொடுக்காம நம்ம பெற்றுக்கொண்டோம். அப்ப லஞ்சம் கொடுத்துருந்தா நம்ம லட்சக்கணக்கில் லஞ்சம் கொடுத்துருப்போம், லஞ்சம் கொடுத்தா அதை வாங்கியிருப்போம். அப்ப லஞ்சம் கொடுக்காம இதெல்லாம் பெற்றுக்கிட்டோம்னா அந்த பணத்தை ஏன் நல்ல வாழ் நல்ல ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணக்கூடாது? ஆகவே இப்படி போகிற தவறா போகக்கூடிய பணத்தை நல்ல வழியில செலவு பண்ணாங்கிற ஒரு நோக்கத்துக்காக நாங்க செலவு பண்ணோம் அப்படின்னு சொன்னார்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நிகழ்ச்சிக்கு வந்தவங்களுடைய ஒத்துழைப்பும், அதாவது முந்நூற்றம்பது பேர் ஒரு இடத்துல கூடும்போது ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வந்த மக்களும் டிசிப்ளினாக டீசெண்டாக அருமை நடந்துக்கிட்டாங்க. வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து பல மாவட்டங்கள்லேருந்து உறவுகள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. சென்னையிலேருந்துலாம் நிறைய உறவுகள் வந்திருந்தாங்க. பல மாவட்டங்கள், என்ன சொல்றது, பழனியில மட்டும், திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் இல்லை, பல மாவட்டங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ வந்து நிகழ்ச்சி ஒருங்கிணைத்த நபர்களுக்கு மட்டும் இல்லை, அதை கேட்டு வந்து கலந்து கொண்டு சிறப்பித்த உறவுகளுக்கும், தகவல் உரிமை சட்ட ஆர்வலர்கள் எல்லாருக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தின அன்புக்கினிய என்னுடைய மானசீக அண்ணன் சித்திரைச்செல்வன், அன்புக்கினிய தம்பி சக நரேசு அண்ணன் கருப்புசாமி அண்ணன் மற்ற உறவுகள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆஹ் சித்திரைச்செல்வன் அண்ணன் ஒய்ஃபு அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு நிகழ்ச்சி ஒரு மனிதன் வந்து நடத்த போகும்போது இந்த ஆளுக்கு தேவையில்லாத வேலையை இந்த ஆள் பார்த்துட்டு இருக்கிறாரு, எதுக்கு இந்த சமூகத்தை மாற்ற போறோன்னு வீட்டில இருந்து எதிர்ப்பு வராமல் இருக்கும். அப்படி எதிர்ப்பு வராமல் இருந்தாலும் ஒரு மனிதன் ஜெயிக்க முடியும். ஆக அந்த அந்த வகையில் அந்த சகோதரி வந்து அண்ணனுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ அதனால அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், அதனால தான் இடைச்சொற்கள். அதாவது அந்த மீட்டிங்க்கு வந்திருந்த ஒரு ஆதரவற்ற ஒருவங்களுக்கு அங்கே உறவுகள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்தவங்கள்ட்ட நம்ம உதாரத்துவமாக ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணியிருந்தோம். இருபத்தையாயிரம் ரூபா வரைக்கும் கலெக்ட் ஆச்சு. அவங்கள்ட்ட அதை நம்ம கொடுத்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ இந்த நிகழ்வு அத்தனை உறவுகளுக்கும் ரொம்ப திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தது. உதவிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிகள்.
வந்து கலந்து கொண்டு எந்த ஒரு பிரதிபலனுமே இல்லாமல், நாங்களாம் இங்கேருந்து ஒரு ஏழு பேர் போனோம். எந்த ஒரு பிரதிபலனும் நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் போய் எங்களோட சொந்த பணத்தை நாங்கள் செலவு செய்து தான் போய் இங்கேருந்து நம்ம வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட் பேர் எல்லாமே நம்ம தான் பண்ணோம். பண்ணிட்டு திரும்ப அவங்கள கூட்டி வந்தோம். ஏழு பேரை திரும்ப கூட்டி வந்தோம். இதில் நம்ம எந்த ஒரு உள்நோக்கமும் நமக்கு கிடையாது. இதில் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன், சமூகத்துடைய மாற்றம் அது மட்டும்தான் நம்முடைய கனவு, ஏக்கம் எல்லாமே. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை உறவுகளுக்கும் தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். நான் ரொம்ப பெருமையாகவும் நான் அதை நினைக்கிறேன். அதை மட்டும் இல்லை, நேரலை பண்ணோம். அந்த நிகழ்ச்சி ரெண்டு மணி நேரம் நேரலை பண்ணோம். அது இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தாரேன் பாருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் பேர் அந்த நேரலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது பெரிய மகிழ்ச்சி. அங்கே வந்து முந்நூற்றம்பது பேர் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேலே இந்த நிகழ்ச்சி நம்ம கடத்தியிருக்கோம் அப்படிங்கிறது சக்ஸஸ் தான். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா மீடியாவே அன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மீடியா நண்பர்களும் வந்து நம்மளை பேட்டி எடுத்தாங்க. நம்ம நடந்த விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டோம். பத்திரிகையிலும் கூட வெளிவந்திருக்கு. நிறைய தொலைக்காட்சிகளையும் கூட செய்தி அன்னைய வெளியிடுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. மீடியாக்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அதை தாண்டி ஒரு முக்கியமான உறவுகளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். யாருன்னா, சித்திரைச்செல்வன் கடையில் அவங்களுடைய ஜாப்பில் பணி செய்யக்கூடிய உறவுகள் அண்ணனோட சேர்ந்து இந்த நிறைய விஷயங்களை வந்து கோஆப்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. மண்டபத்தில் நிறைய உறவுகள் வந்து அந்த சர்வீஸ் பண்ணதெல்லாம் நிறைய பண்ணாங்க. அத்தனை பேருக்கும், மைக் செட் போட்டவங்களுக்கும், கேமராமேன் அத்தனை பேருக்கும், அங்கே வந்திருந்த எல்லாருக்கும் மனமார்ந்த ஒரு உள்ள நிறைவோடு நன்றிகளை பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். இது போல தமிழகத்தில் நீங்கள் எங்கேயாவது ஆர்டிஐ வகுப்பு நடத்தணும் அப்படின்னா தாராளமாக இன்வைட் பண்ணுங்க. இவ்வளவு பிரம்மாண்டமாக தான் நடத்தணுமா அப்படின்லாம் கிடையாது. ஒரு சின்ன வகுப்பு நடத்தணும்னு நினைச்சாலும் நீங்கள் கம்மியான பட்சத்தில் நீங்கள் நாங்கள் வந்து மைக்கு சும்மா பேச, மைக்கு கூட இல்லாட்டி ஒரு நாற்பது பேர் உட்காந்து பேசுறதுக்கான ஒரு இடம் இருந்தால் கூட, இல்லை ஒரு புளிய மரத்தடி ஒரு ஆலமரத்தடி மக்களை வந்து திரட்டக்கூடிய ஒரு ஒரு பல பலம் உங்களுக்கு இருந்தால் கூட நாங்கள் வருவோம். எங்களுக்கு வந்து இதை தான் பண்ணணும் அதான் பண்ணணும் வரைமுறை கிடையாது. ஆனால் இந்த டீம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பண்ணுறதை பண்ணுறோம், வேற லெவலாக பண்ணி விட்டுரும் அவங்க பண்ணிட்டாங்க. அதே இல்லாதப்பட்ட நபர்கள் அதை பண்ணணும்னு நினைக்கும் போது உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதனால் அக்கீமை கூப்பிடணும், முருகேசனை கூப்பிடணும், காசியை கூப்பிடணும், இவங்க கூப்பிட்டவங்களாம் இவ்வளவு செலவு பண்ணால் தான் முருகேசன் வருவாங்க, காசி வருவாங்களாம் கிடையாது. நாங்கள் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் வருவோம். நீங்கள் செலவு பண்ணணும், எங்களோட சொந்த காசை நாங்கள் பஸ்ஸுக்கு போட்டு கூட வந்து நாங்கள் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ அதனால இந்த விழிப்புணர்வை நம்ம இவ்வளோ தூரம் கடத்திருக்கோம் அப்படிங்கிற மன திருப்தி. அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.